என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க. Welcome to the world of Mark Antony மாமே.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
இப்போ வந்து வீட்லேயே பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பால்கோவா செய்கிறதுக்கு ஒரு அடுப்பில் சட்டி வச்சுப்போம். இப்போது நான் ஒரு 1.5 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நெல்லில் தண்ணி வச்சுட்டோம், உள்ளே இருக்க தண்ணிலாம் சுண்டிட்டோம். இப்போ 1.5 லிட்டர் பால் எடுத்திருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இங்க பாருங்க, பால் சுண்டி வரப்போகுது. சரி, பால் காயப்போகுது, பொங்குற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நம்ம நல்லா பொங்கும்போது லோ ஃப்ளேம் வச்சு இதே மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த ப்ராசஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுக்கும். ஹாஃப் அன் ஹவர் நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தால் நம்ம வீட்டிலேயே சுவையான பால்கோவா ரெடி.
ப்ளீஸ் இந்த மாதிரி பண்ணுற லைக் போடுங்க.
மறக்காமல் லைக் போட்டு பாருங்கள். சட்டியை பாருங்கள், சட்டி வாங்க கூட எங்கிட்ட காசு இல்லை. நாங்களும் 4 வருஷமாக இதை ரன் பண்ணுறோம் யூடியூப்பை. இப்போ வந்து பால் பொங்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ பாலை கிண்டிக்கிட்டே இரு. இனிமேல் தான் முக்கியமான ப்ராசஸ்ஸு. பால் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை விட்டு கை விட்டு கிண்டினா நல்லா சூப்பரான பால்கோவா ரெடி ஆக போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், கை விட்டு கிண்டுறோம்னு சொல்லிட்டு கையை விட்டு கிண்டிடாதீங்க, கரண்டி வச்சு கிண்டுங்க.
இனிமேல் பாத்திரத்தை கழுவ போடும்போது அசிங்கமாக கேட்பாங்க, அந்த மாதிரி பாத்திரம் ஆக போகுது. அவங்க வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
இல்லைன்னா போய் கடையில் வாங்குங்க.
கடையில் கூட நல்லா இருக்கான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளே செஞ்சோம்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம அழகாக செஞ்சுருப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான். இப்படியே கிண்டிக்கிட்டே இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் என்ன, இதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. இன்னும் 1 மணி நேரம் ஆனால் தான் முடியும்னு நினைக்கிறேன்.
அரை மணி நேரம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், 2 மணி நேரம் ஆகுது.
ஃப்ரெண்ட்ஸ், பால்கோவா பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்கேன். தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நம்ம வீட்டு சிலிண்டரு எல்லாத்தையுமே காலி பண்ணால் மட்டும் தான் இது விடும் போல இருக்குண்ணே. பார்ப்போம் எப்போ முடியுதுன்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் அரை லிட்டர் யூஸ் பண்ணுங்க, ஒரு 1.5 லிட்டர்லாம் போடாதீங்க. 1.5 லிட்டர் போட்டனால தான் எங்களுக்கு இவ்வளோ வேலை ஆகுது.
சட்டியை பாருங்க, வெள்ளை வெள்ளைன்னு ஆயிடுச்சு.
இங்கே மேலே
கம்பல்சரி உதவு உண்டு. கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம சர்க்கரை போட்டால் நல்லாயிருக்கும். சர்க்கரை போட்டு மறுபடியும் நம்ம கிண்ட ஆரம்பிப்போம்.
மாட்டுது கையில.
சரி சரி, இப்போ ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி போடுங்க.
பாப்பா பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வந்துருச்சு.
நீ ஆட்ட கத்தக்கு. நானும்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி வந்துச்சு. அந்த பிறகு இப்போ நெய் ஊற்றிக்கலாம்.
ஏற்கனவே நெய்யாக தானே இருக்குது.
ஜிஆர்பி.
ஜிஆர்பி நெய் வழங்கும் சுவையும் மனமும்.
போதும் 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 போதும். இது அதிகமாக தேவை.
என்னது?
இப்போ நல்லா கிண்டிப்போம்.
என்னது இது?
இப்போ சட்டியில் ஒட்டாமல் வரும் நல்லா.
ஜிஆர்டியா? ஜிஆர்டியா?
இப்போ வந்து நம்ம பால்கோவா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்க. இப்போ இதை ஒரு டப்பாவில் மாற்றிக்கலாம். என்ன சட்டியை இடைக்கு தான் போடணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் கன்ஃபார்ம். சுவையான பால்கோவா ரெடி. எப்படி இருக்கு? சாப்பிட்டு பார்க்க சொல்லுவேன்.